வணக்கம், இது தமிழ்க்குரலின் மெய்ப்பட பேச. இன்றைய சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார். என்டிஏ கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் மோடியினுடைய கண்டினியூட்டி, அவர் கடந்த 10 ஆண்டுகளில் என்ன செய்தாரோ அப்படித்தான் இன்றைய இந்த அரசும் மூன்றாவது அரசும் தொடர்கிறதா அப்படிங்கிற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் வந்திருக்கிறது. ஏன்னா எல்லா போர்ட்ஃபோலியோஸுமே முழுக்க முழுக்க அவங்க கிட்ட தான் இருக்குது. அந்த டாப் 10ல் 10th பிளேஸில் குமாரசாமி. அது பல இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா போர்ட்ஃபோலியோஸும் கூட சேஞ்ச் ஆகலை. முக்கியமான குறிப்பாக செக்யூரிட்டி தொடர்பான அந்த விஷயங்களில் அதே டீம் ரீட்டைன் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ப்ராக்டிக்கலாக பிஜேபி கடந்த முறை என்ன செய்ததோ அதை இன்னும் பாய்ச்சல்ல போகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
நீங்கள் கடைசியாக சொன்னது தான் உண்மை என்று நான் அஞ்சுகிறேன். அதாவது கடந்த 10 ஆண்டுகளை, குறிப்பாக கடந்த 5 ஆண்டுகளில் செய்ததை அதே வேகத்தோடு ஆரம்பத்திலிருந்தே மோடி செய்ய ஆரம்பித்து விடுவார் என்று தான் எனக்கு தோன்றுகிறது. இந்த கண்டினியூட்டி தெளிவாக சொன்னீங்க. முக்கியமான இலாக்காக்கள் எல்லாமே வந்து பிஜேபியிடம் தான் இருக்கின்றன. அதுவும் மந்திரிகளும் அதே மந்திரிகள் தான். ஓரிரு இடங்களில், சில இடங்களில் மட்டும் மந்திரிகள் மாறி இருக்காங்க. ஆனால் துறைகள் வந்து பிஜேபி கிட்ட தான் இருக்குது. இப்போ 272 இருந்துன்னா சிம்பிள் மெஜாரிட்டி, பிஜேபிக்கு 240 இருக்குது. அதனால் என்டிஏல இருக்கக்கூடிய மிச்சம் இருக்கக்கூடிய 50 உறுப்பினர்கள், 57 உறுப்பினர்கள், 297 டோட்டலி நினைக்கிறேன். அதில் முக்கியமான 3 கட்சிகள் வந்து 16 இருக்கக்கூடிய தெலுங்கு தேசம், 12 இருக்கக்கூடிய ஜனதாதள் நிதிஷ்குமார், 5 இருக்கக்கூடிய சிராக் பாஸ்வானோட ராஷ்டிரிய லோக்தள். இவங்க 3 பேரும் சத்தம் 33 வருது. 16 + 12 + 5, இந்த 33 240ஓட சேர்த்துனீங்கன்னா 273. இந்த 3 கட்சிகளாலேயே உங்களுக்கு சிம்பிள் மெஜாரிட்டி வந்துடுது. மிச்சம் இருக்கிற 24 தான். அதுலேயும் பல பேரை உருவி தான் வச்சுருக்காங்க அவங்க கையில். இந்த 43ல் இந்த 33ல் ஏதாவது சரிஞ்சுதுன்னா அந்த 24லேருந்து எடுக்கிற மாதிரியான ஏற்பாடோடு தான் இருக்காங்க. ஸோ நம்பர்ஸை பொறுத்த வரைக்கும் பலரும் கருதுவது போல் அவங்களுக்கு ஒரு தீவிரமான ஆபத்து இப்போதைக்கு இல்லைன்னு நான் நம்புகிறேன். ரொம்ப சுருக்கமாக சொல்கிறதுனா, இப்போ நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் அவங்க 2 பேரும் நம்பி தான் மோடி இருக்காருன்னு நம்ம எவ்வளோ தூரம் சொல்கிறோமோ, அதை விட உண்மையாக இந்த 2 பேரும் சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் மோடியை நம்பி இருக்காங்க பிஜேபி. எப்படின்னா, சந்திரபாபு நாயுடு இன்றைக்கி தெலுங்கானா, இன்றைக்கி நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த நேரத்தில் அங்கே அவருக்கு வந்து சிம்பிள் மெஜாரிட்டி, தனி மெஜாரிட்டியே இருக்குது. ஆனால் அவருக்கு வந்து மிகப்பெரிய அளவில் மத்திய அரசு நிதி ஆதாரத்துக்கு சார்ந்து இருக்கிறார். ஆந்திர பிரதேச கஜானா காலி, சுத்தமாக காலி, தொடச்சி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அது இன்றைக்கி நேற்று இல்லை, கடந்த 30 ஆண்டுகளாகவே ஆந்திர பிரதேசத்தில் வந்து நிதி மேலாண்மை என்பது ரொம்ப ஆபத்தான கட்டத்தில் இருக்குது. சந்திரபாபு நாயுடு முதல்ல அவங்க மாமனார் என்டிஆரை கவுத்துட்டு முதலமைச்சரான அந்த 95 2000வது ஆண்டு காலகட்டத்திலேயே அன்றைய ஒன்றுபட்ட அண்ணா ஆந்திர பிரதேசத்தோட அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாமல் அடிக்கடி அவங்க எல்ஐசி போன்ற மத்திய அரசு நிறுவனம் வந்து கடன் வாங்கிய சம்பவங்கள் 20-30 ஆண்டுகளுக்கு முன்பே அரங்கேறி இருக்கிறது. கிட்டத்தட்ட 25-30 ஆண்டுகளுக்கு முன்பே.
இப்போ 2 மாநிலங்களாக 2014 பிரித்த பிறகு அவங்களுடைய நிதி நெருக்கடி என்பது மிக அதிகமாக மாறி இருக்கிறது. இதில் கண்டமேனிக்கு தேர்தல் வாக்குறுதிகளை வேறு நாயுடு அள்ளி விட்டுட்டார். இப்போ ஆந்திர பிரதேசத்தோட கஜானா மொத்தமாக காலி, வழிச்சு எடுத்துகிட்டு போயிட்டார் ஜெகன் ரெட்டி. கொஞ்சம் நஞ்சம் இருந்ததையும் ஒட்டி கொண்டு இந்த சோத்து பொறுக்கைகளையும் அவர் வழித்தெடுத்து கொண்டு போய்விட்டார்.
இன்னும் ஒரு ஸ்டேபிளான கேபிட்டல் அப்படிங்கிற இடத்த நோக்கி நகரல.
அதுவே இல்லை, கேபிட்டலே இல்லை, அமராவதி தான் கேபிட்டல்னு அவர் சொல்கிறார். ஏன்னா அவர் 3 கேபிட்டலில் பிளான் பண்ணார் ஜெகன் ரெட்டி. ஸோ லிட்ரலி சந்திரபாபு நாயுடு ஆந்திர பிரதேச அரசுக்காக திருவோடு ஏந்தி நிற்கிறார் நரேந்திர மோடியிடம். நரேந்திர மோடிக்கு சந்திரபாபு தேவைப்படுவது எவ்வளவு முக்கியமோ அதை விட சற்று கூடுதலாக சந்திரபாபு நாயுடுவுக்கு நரேந்திர மோடி தேவைப்படுகிறார். மத்திய அரசு உதவி இல்லாமல் ஒரு நாள் கூட அரசு நிர்வாகத்தை ஆந்திர பிரதேசத்தில் நடத்த முடியாது. இதுதான் உண்மை. இது ஒன்று. இந்த பக்கம் நிதிஷுக்கு வாங்க. நிதிஷோட கதை என்னன்னா, அங்கே 78 பிஜேபி எம்பிஸ், அதுக்கு கொஞ்சம் குறைவாக வந்து ராஷ்டிரிய ஜனதாதள். நிதிஷ்குமாரோட எண்ணிக்கை 42, 42 78 ஆதரிக்குது. அடுத்த ஆண்டு அங்கே சட்டமன்ற தேர்தல். என்டிஏ கூட்டம் முடிஞ்சோடனே பிரதமர் நரேந்திர மோடி காலில் நிதிஷ்குமார் விழப்போனார், தொட போனார், காலை தொட போனார். இப்போ மோடி வந்து அதை தடுத்தார். இவ்வளோ பெரிய சீனியர் பாலிட்டிஷியன் 2098 2004 கவர்மெண்ட்டில் வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் வந்து ரயில்வே மந்திரியாக முக்கிய இலாக்காக்கள் இருந்தவர். அப்போ வெறும் டெல்லியில் வந்து ஆர்கனைசிங் செக்ரட்டரியாக இருந்தவர் நரேந்திர மோடி. நிதிஷ்குமார் வந்தாருன்னா எந்திரிச்சு நின்று சலாம் போட்டு சேரை இழுத்து போட்டு அவர் உட்கார சொல்லிவிட்டு அவர் உட்காந்துருக்கும்போது பக்கத்தில் நீ உட்காராமல் நின்றுக்கிட்டு இருந்தவர் மோடி. இன்றைக்கி அந்த நரேந்திர மோடி காலில் போய் வந்து வெளிப்படையாக நல்லா ஞாபகம் இப்போ வச்சுக்கோங்க, 100 கேமரா முன்னால் என்டிஏ பார்லிமெண்ட்ரி போர்டு மீட்டிங்கில் காலில் விழுறாருன்னா எந்த அளவுக்கு நிர்பந்தத்தில் நிதிஷ்குமார் இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளலாம். 2. மூணாவது சிராக் பாஸ்வான், ராம்விலாஸ் பாஸ்வானோட மகன், 5 எம்பி தான் அவருக்கு. அவருக்கு வந்து இன்றைக்கி முக்கியமான இலாக்கா ஏதோ ஒரு இலாக்காவை கொடுத்துருக்காங்க. அவர் இந்த பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ இந்த 3 பேரும் சேர்த்தாலே உங்களுக்கு 33 சீட் வருது. இதில் புரிந்து கொள்ளலாம் யாரை நம்பி யார் இருக்கிறார்கள் என்பதை. நீங்கள் சொன்ன மாதிரி முதல்ல கேள்வி கேட்டதில் நீங்கள் சொன்ன ஓப்பனிங் ரிமார்க்ஸில் முக்கியமான இலாக்காக்களை கையில் வைத்திருப்பது பாலிசி கண்டினியூட்டியை காமிக்குது. அதாவது மோடி தெளிவாக ஒரு செய்தியை உலகுக்கு சொல்ல விரும்புகிறார். நான் 2 முறை பெரும்பான்மையாக ஆட்சி புரிந்தேன், இந்த முறை எனக்கு பெரும்பான்மை இல்லை. ஆனால் பெரும்பான்மை இல்லாத காரணத்தால் நான் நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் கேட்டு ஆடுவேன், என்னுடைய பாதையை மாற்றிக்கொள்வேன் என்று நினைப்பீர்களே ஆனால் நீங்கள் தவறு செய்கிறீர்கள். இது நீங்கள் வரும் நாட்களில் பார்ப்பீர்கள், நான் எப்படி என்னுடைய அரசியல் மாறி இருக்கிறதா இல்லையா என்பதை நீங்களே பார்ப்பீர்கள். அதுக்கு ஒரு கட்டியங்கூறும் நிகழ்வாகத்தான் இந்த அமைச்சரவையில் வந்து முக்கியமான அத்தனை இலாக்காக்களையும், வளம் கொழிக்கும் இலாக்காக்களையும், பாலிசி முக்கியமாக கொள்கைகளை வகுக்கக்கூடிய இலாக்காக்களையும், வலிமை மிகுந்த இலாக்காக்களையும், பசையுள்ள இலாக்காக்களையும், வருமானம் ஈட்டக்கூடிய இலாக்காக்களையும் அத்தனையையும் நான் என் கைவசம்தான் வைத்துக் கொள்வேன் என்பதை மோடி தெளிவாக உணர்த்திவிட்டார்.
இந்த கவர்மெண்ட் வந்து இன்னைக்கு இது வந்து சிங்கிள் மெஜாரிட்டி பிஜேபிக்கு இல்லை, ஆனால் என்டிஏக்கு இருக்குது. It is an NDA government. கடந்த 2 முறை வந்து என்டிஏ கவர்மெண்ட்டாக இருந்தாலும் நடைமுறையில் பிஜேபி கவர்மெண்ட், இந்த முறை original NDA government. And this is a majority government, this is not minority government. 272 அலையன்ஸுக்கு இருக்குது, டெமோக்ராட்டிக் அலையன்ஸ், நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸுக்கு இருக்குது. அதனால் இது ஒரு மெஜாரிட்டி கவர்மெண்ட்டு தான். அடுத்த ஓராண்டுக்கு பெரிய இம்சைகள் எதையும் கூட்டணி கட்சிகளும் மோடி கொடுக்க மாட்டார்கள், மோடியும் கொடுக்க மாட்டார். கூட்டணி கட்சிகள் எப்பயுமே கொடுக்க மாட்டாங்கன்னு நான் நம்புகிறேன். ஆனால் இந்த கூட்டணிகளை உடைச்சி அல்லது இந்தியா கூட்டணியிலேருந்து யாரையாவது உடைச்சி தனக்கு தேவையான கூடுதலாக தேவைப்படுகிற தனி மெஜாரிட்டிக்கு தேவைப்படுகிற 32 எம்பிக்களை மோடி எப்படியாவது பெற்று விடுவார் என்று தான் நான் கருதுகிறேன். ஓராண்டு காலம் அவர் ஆட்சியை தக்க வைத்து கொண்டு விட்டால் கண்டிப்பாக அது ஒரு மெஜாரிட்டி கவர்மெண்ட்டாக, அதாவது இண்டிவிஜுவலாகவே மெஜாரிட்டி கவர்மெண்ட்டாக 240ன்றது கூட இருக்க 32, அதுக்கு மேலே ஒரு 3-4 சீட்டோட ஒரு 35 சீட் வரைக்கும் மோடியால் கன்சால்டேட் பண்ண முடியும் தான் எனக்கு தோணுது. இது வந்து மோடிக்கான பாராட்டுரை அல்ல. மோடியோட அரசியலை கடந்த 23 ஆண்டுகளாக அவதானித்தவர்கள், அவர் வந்து கூட்டணி சர்க்கார்லாம் நடத்துறதுக்கு அவருக்கு திறமை கிடையாதுன்னெலாம் சொல்கிறாங்க, அது உண்மை. ஆனால் தங்கிட்ட அதிகாரம் இருந்துன்னா மோடி எந்த எல்லைக்கும் போவார். A wounded Modi is more dangerous. அதாவது இந்த நிலைமைக்கு தனக்கு காரணமான எதிர்கட்சிகளை, குறிப்பாக காங்கிரஸ் கட்சியை பதவியேற்ற சில மாதங்களிலேயே அவர் வேட்டையாடுவார் என்று தான் கருதப்படுகிறது. விவரமறிந்த அரசியல் பார்வையாளர்கள், டெல்லியில் உள்ள அரசியல் பார்வையாளர்கள், ஓய்வு பெற்ற அரசு மூத்த அதிகாரிகள் சொல்வது, மோடியோட குணாம்சம், சைக்கோஅனாலிட்டிக்கல் ப்ரொஃபைல் அறிந்தவர்களுக்கு ஒன்று நன்றாக தெரியும், அவர் ஒருபோதும் தன்னை வீழ்த்தியவர்களை மன்னிக்க மாட்டார். கண்டிப்பாக விசாரணை அமைப்புகளை, குறிப்பாக காங்கிரஸ் கட்சியின் மீது ஏவி விடுவார். அதாவது ஒரு 6 மாத காலத்திற்குள் நான் தோற்று போனவன் அல்ல, I am not an wounded leader, I am as powerful as I was in the past 10 years. நான் கடந்த 10 ஆண்டுகளில் எப்படி இருந்தேனோ அப்படியே தான் நான் இன்னமும் வலுவான தலைவராக இருக்கிறேன் என்பதை வெளி உலகிற்கும் குறிப்பாக எதிர்க்கட்சிகளுக்கும் மெய்ப்பிக்கும் வகையில் அவர் பல அட்டுழியங்களை அரங்கேற்றுவார் என்று மோடியின் குணாம்சம் குறித்த மோடியின் உளவியல் பகுப்பாய்வை நன்கு அறிந்த, that is those who know Modi's psychology very well, those who has the psychoanalytical profile of Narendra Modi very well, அவர்கள் சொல்லக்கூடிய அவதானிப்பு என்பது இதுவாகத்தான் இருக்கிறது.
இல்லை, அதுக்கான ஒரு ரியல் டைம் எக்ஸாம்பிள்னு பார்த்தா குமாரசாமி கவர்மெண்ட்டே கர்நாடகாவில் கவிழ்க்கப்பட்டது. அங்கேருந்து மொத்தமாக ஃப்ளோர் கிராஸ் பண்ணி ரிசைன் பண்ணிட்டு எல்லாரும் பிஜேபி எம்எல்ஏக்களாகி ஆட்சியை பிடித்தார்கள் அப்படிங்கிறத பாஸ்டில் பார்த்தோம்.
ஆமாம்
அத்தனை கவர்மெண்ட்ஸும் அவங்க அதை செஞ்சிருக்கிறாங்க, ஆட்சியும் பிடித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு சைடு. இன்னொரு சைடு சார், இப்போ அமித்ஷா அவர்கள் குறிப்பாக ஹோம் மினிஸ்ட்ரி அப்படின்னும் பொழுது அதில் இருக்கக்கூடிய கண்டினியூட்டியில் பல விஷயங்கள் கியூவில் ஆல்ரெடி இருக்குது. அதை ஒரு என்ஆர்சியை கொண்டு வர்றதாகட்டும், அல்லது ஏற்கனவே 3 சட்டங்களுக்கு இப்போ மாற்றி புதிய சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள்.
ஆமாம்,
லா மினிஸ்டர் பண்ணல, ஹோம் மினிஸ்டர் பண்றாருங்கிறதே ஆரம்பத்தில் அதில் புருவங்களை உயர்த்தியது. எந்த விதமான டிஸ்கஷன்ஸும் பெரிய லெவலில் உள்ள நடக்கலை.
டேபிள் பண்ணப்பட்ட நார்மல் இதை போல தான் போகுது. ஜுடிஷியலி இதில் என்ன அளவுக்கு கன்சல்டேஷன் நடந்ததுன்னு நமக்கு தெரியல. இப்போ இமீடியட்டாக ஜூலைலேருந்து அந்த 3 சட்டங்களும் உள்ளே வருது அப்படின்னும் போது இதை முதல்ல சிஸ்டம் ஏற்றுக்கிறதுக்கே ஒரு டைம் எடுக்கும். பட் அதில் என்ன மாதிரியான சேஞ்சஸை ரொம்ப டிராஸ்டிக்காக பண்ணியிருக்காங்க சார்?
ஆமாம், இப்போ இது வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டை நீங்கள் ரேஸ் பண்ணியிருக்கீங்க. அதாவது வந்து இந்திய தண்டனை சட்டம், இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய சாட்சியியல் சட்டம், இந்த 3 சட்டங்களையும் மாற்றி புதிய சட்டங்களை, அதாவது 160 ஆண்டு காலமாக இருந்த சட்டங்களை மாற்றி கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு இவர்கள் புதிய சட்டங்களை கொண்டு வந்தாங்க.
சட்டம் எவிடன்ஸ்
எப்படி கொண்டு வந்தாங்கன்னா, நாடாளுமன்றத்தில் 2 அவைகளிலும் போதிய விவாதங்கள் நடக்கலை. 163 எதிர்க்கட்சி எம்எல்ஏக்களை சஸ்பெண்ட் பண்ணிட்டு இந்த 3 சட்டங்களையும் கொண்டு வந்து 2 அவைகளையும் நிறைவேற்றி குடியரசுத் தலைவரோட ஒப்புதலையும் வாங்கிட்டாங்க. அது சட்டமாகவும் அந்த மசோதா மாறிவிட்டது. ஜூலை 1ஆம் தேதியிலேருந்து அது இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு இப்போ நடைமுறையில் ஜூலை 1ஆம் தேதியிலேருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டும் என்று ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டு விட்டது. அது என்ன சட்டங்கள்னு கேட்டிங்கன்னா, அந்த government has announce that Bharatiya Nyaya Sanhita 2023, Bharatiya Nyaya Sanhita 2023, Indian Penal Code, அது வந்து Nagarik Suraksha Sanhita 2023, Indian CrPC Criminal Procedure Code, and Bharatiya Sakshya Adhiniyam 2023, அதாவது சாட்சியல் சட்டம். இந்த 3 சட்டங்களையும் will come into force on July 1, 2024. இதில் பெரிய ஆபத்தான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, IPC, அதாவது ஐபிசிக்கு பதிலாக கொண்டு வரப்பட்ட Bharatiya Nyaya Sanhita has 358 sections. A total of 20 new criminal crimes have been added to the Sanhita. 20 புதிய வகையான குற்றங்கள் இதில் சேர்க்கப்பட்டிருக்கு, குற்றங்கள் என்று. And the imprisonment sentences has been increased for 33 crimes. 33 சட்ட குற்றங்களுக்கு தண்டனை அதிகரிக்கப்பட்டிருக்குது. The amount of fine has been increased in 83 crimes. தண்டனை, அந்த அபராதம் வந்து 83 கிரைம்ஸுக்கு அதிகமாக இருக்குது. And mandatory minimum punishment has been introduced in 23 crimes. 23 குற்றங்களுக்கு வந்து குறைந்தபட்ச தண்டனை நிர்ணயிக்கப்பட்டிருக்கு.
அபராதம் மட்டும் இல்லாமல் தண்டனையும் சேர்த்து
அபராதம் மட்டும் இல்லாமல், வெரி குட், அபராதம் இல்லாமல் தண்டனை நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. பெனல்ட்டி ஆஃப் கம்யூனிட்டி சர்வீஸ், சமூக சேவை, சமுதாய சேவையை வந்து ஒரு தண்டனையாக குறைக்கப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. Has been introduced in 6 crimes, 93 sections has been repealed. 13 பழைய சட்டங்கள் நீக்கப்பட்டிருக்கின்றன. Terrorism has been defined. இது வரைக்கும் தீவிரவாதம் என்பது வரையறுக்கப்படாமல் இருந்தது, இப்போ வரையறுக்கப்பட்டிருக்கிறது. For the first time இந்த Bharatiya Nyaya Sanhita IPC, and it has been made a punishable offence. Bharatiya Nagarik Suraksha Sanhita, that is CrPC, Bharatiya Nagarik Suraksha Sanhita has 531 sections in place of 484 sections. 484 இருந்த இடத்துல இன்னைக்கு வந்து 531 வருது.
கிட்டத்தட்ட 50 செக்ஷன்ஸ் கூடி இருக்கு.
சிஆர்பிசி கிட்டத்தட்ட 50 கூடி இருக்குது. This is Bharatiya Nagarik Suraksha Sanhita.
A total of 177 provisions, மொத்தம் 177 added in Sanhita, 9 new sections. The act has added 43 new provisions and clarifications. Timelines have been added to 35 sections. Audio video provisions has been added to 35 places. A total of 14 sections have been repealed and removed in the Sanhita. Bharatiya Sakshya Abhiyan will have 177 provisions instead of original 175, total of Sakshiyal Sattam, Evidence Act. And a total of 20 provisions have been changed. 2 new provisions and 6 sub-provisions have been added, and 6 provisions have been repealed or deleted in the Abhiniyam, அந்த சட்டங்கள் அபிநயம் அந்த சுச்சுவேஷன். யா, இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கணும் நல்லா. இப்போ இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, IPC, CrPC, evidence act, இதை மூணையும் தான் அவங்க எப்படி மாற்றிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ஐபிசிக்கு பேர் வந்து Bharatiya Nyaya Sanhita 2023, Bharatiya Nyaya Sanhita 2023. சிஆர்பிசிக்கு Nagarik Suraksha Sanhita 2023, Nagarik Suraksha Sanhita 2023. Evidence act Bharatiya Sakshya Adhiniyam, Bharatiya Sakshya Adhiniyam 2023, Bharatiya Sakshya Adhiniyam 2023. Now இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் நீங்கள் கவனிக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் மாற்றி ஜூலை 1ஆம் தேதியிலேருந்து அமல்படுத்தணுன்றாங்க, ட்ரைனிங் கொடுக்கணுன்றாங்க. யார் கொடுத்தாங்கன்னு தெரியல. நல்லா கவனிங்க. முன்சிஃப் கோர்ட்லேருந்து உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய, உங்களுக்கு எந்த ஊர், சொந்த ஊர்?
திருக்கோவிலூர்.
திருக்கோவிலூர். திருக்கோவிலூரில் இருக்கக்கூடிய முன்சிஃப் கோர்ட்டில், அடுத்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில், அடுத்து செஷன்ஸ் கோர்ட்டில், அடுத்து ஹை கோர்ட்டில், அடுத்து சுப்ரீம் கோர்ட்டில், இந்த 5 கோர்ட்லேயும் இருக்கக்கூடிய சிவில் ஜட்ஜிலேருந்து, மேஜிஸ்ட்ரேட்லேருந்து, செஷன்ஸ் ஜட்ஜிலேருந்து, ஹைகோர்ட் ஜட்ஜிலேருந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் வரைக்கும் எல்லாரும் இதை படிக்கணும். ஜட்ஜஸ், அட்வொகேட்ஸ், எல்லா அட்வொகேட்ஸும் எங்கே நம்ம சிட்டி சிவில் கோர்ட்டில், இதுலேருந்து முன்சிஃப் கோர்ட்லேருந்து, மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்லேருந்து, செஷன்ஸ் கோர்ட்லேருந்து, ஹைகோர்ட்லேருந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் எல்லாரும் சின்ன வக்கீல்லேருந்து கபில் சிபல் வரைக்கும் இதை படிக்கணும். ஆச்சா, இது ஜட்ஜஸை பொறுத்த வரைக்கும், ஜுடிஷியரியை பொறுத்த வரைக்கும், வக்கீலை பொறுத்த வரைக்கும், கோர்ட்டை பொறுத்த வரைக்கும். ஃபைன். போலீஸ் ஸ்டேஷன் ஏட்டாயே தானே கேஸ் எழுதுறாரு. இப்போ புஷ்டான், பிக் பாக்கெட் அடிச்சிட்டான், அது எந்த செக்ஷனில் போடுறது? செக்ஷன்லாம் மாறுது. ரேப்பு செக்ஷன் மாறுது, மர்டர் செக்ஷன் 302 இல்லை, அது மாறுது, அட்டம்ப்ட் மர்டர் மாறுது, ஈவ் டீசிங் மாறுது, எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் பண்ணுறதா மாறுது, இப்போ விலங்குகளோடு உடல் உறவு கொள்ளக்கூடிய செக்ஷன்ஸாக மாறுது, ஓரின சேர்க்கையாக மாறுது, ஒயிட் காலர் கிரைம்ஸ் மாறுது. இது எல்லாம் ட்ரைனிங் யார் கொடுக்கணும்? போலீஸுக்கு கொடுக்கணும். டெக்னிக்கலாக செக்ஷனை மாற்றி எழுதிட்டான், எஃப்ஐஆரில் தப்பு பண்ணிட்டான்னா சுப்ரீம் கோர்ட்டில் விடுதலை ஆகிடும், ஹைகோர்ட்டில் விடுதலை ஆகிடும். கிளாசிக் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் கேளுங்க. 1997 நவம்பர் 29, 30 கோயம்புத்தூரில் ஒரு போக்குவரத்து காவலர் கொல்லப்பட்டார். யாரால் கொல்லப்பட்டார்னா அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய தீவிரவாதிகளால் கொல்லப்பட்டார் இல்லையா? அந்த கேஸில் போலீஸ் வந்து அரசுக்கு எதிராகவே போராட்டம் பண்ணாங்க. ஏன்னா எங்களுக்கு போதிய பாதுகாப்பு இல்லை, சிறுபான்மையின மக்களுக்கு வந்து அப்போ கருணாநிதி கவர்மெண்ட்டு சிறுபான்மையின மக்களுக்கு அரசு பாதுகாப்பு அவங்களுக்கு ரொம்ப செல்லம் கொடுக்குது அப்படின்ட்டு பல போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து போலீஸ்காரர்கள் ஸ்டேஷனை மூடிட்டு வெளியில் வந்துட்டாங்க. அந்த மாதிரி வெளியில் வரும்போது என்ன பண்ணாங்க, ஒரு ஸ்டேஷன்லேருந்து எஃப்ஐஆருக்கு எழுதுகிற பேப்பர் இருக்குல்ல, அது 2 பேப்பர் மட்டும் கீழே எடுத்து வந்துட்டானுங்க. வெளியில் வந்தாச்சு, பல போலீஸ் ஸ்டேஷன்ஸை மூடிட்டு போராட்டம் நடக்குது. எஃப்ஐஆர் எழுதணும் இல்லையா, இவங்க ஸ்டேஷனை மூடிட்டா எஃப்ஐஆர் எழுத முடியாதுன்னு புட்சாலித்தனமாக சேரன்னு நினச்சிட்டு எஃப்ஐஆர் அந்த எழுதுகிற பேப்பர் 2 கீழே எடுத்து வந்துட்டானுங்க. அந்த 2 எஃப்ஐஆரில் எழுதுனானுங்க. எழுதின பிறகு அது பத்தலைன்னு ஒன்று இன்னொரு ஸ்டேஷன்லேருந்து இன்னொரு 2-3 பக்கத்தை பிரித்து எடுத்துகிட்டு வந்து எஃப்ஐஆர் எழுதுனானுங்க. என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, அதில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அவங்களுக்கு கீழமை நீதிமன்றத்தில் கேபிட்டல் பனிஷ்மெண்ட், மரண தண்டனை. ஹைகோர்ட்டில் அந்த கம்ப்ளீட்டாக அந்த மரண தண்டனை ரத்து செய்யப்பட்டு அவர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள். என்ன காரணம் தெரியுமா? இந்த எஃப்ஐஆர் காப்பி எழுதுனதில் FIR copy is the basic document any case. FIR காப்பியில் வந்து முதல் 2 பக்கம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஷனில் இருக்க எஃப்ஐஆர், அதுக்கு பிறகு இருக்கிறது வேறு நம்பர் இருக்கக்கூடிய எஃப்ஐஆர். இந்த டெக்னிக்கல் ரீசனால் அத்தனை பேரும் விடுதலை. இப்போ அந்த கேஸ் சுப்ரீம் கோர்ட்டில் பெண்டிங்கில் இருக்குது, அது வேறு விஷயம். நான் ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, டெக்னிக்கல் ரீசன்ஸால் பெரிய பெரிய தவறுகளிலிருந்து குற்றவாளிகள் தப்பிக்கிறார்கள். இப்போ நீ இந்த மாதிரி சட்டங்களை கொண்டு வந்திருக்க, 160 வருஷமாக இருந்த சட்டங்கள்
இப்போ எக்ஸிஸ்டிங்காக இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான வழக்குகளில் இருக்கக்கூடியதெல்லாம்
இல்லை, அது வந்து பழைய சட்டங்கள் படி தான். அது எக்ஸிஸ்டிங் கேசஸ் எல்லாமே பழைய சட்டங்கள் படி. புதுசாக வர எல்லா கேஸும் இந்த சட்டங்கள் படி. இப்போ இந்த சட்டத்தில் இவ்வளோ குளறுபடி இருக்குது. ஒன்று, ஜுடிஷியரிக்குள்ளே இருக்க குளறுபடி, which affects judges and lawyers. Number 2, police station. Number 3, இன்னொரு முக்கியமான இருக்குது, லா ஸ்டூடெண்ட்ஸ். அவன் இந்த 3 வருஷம் IPC, CrPC, evidence act படிச்சிருப்பான். இனிமேல் அவன் எதை படிக்கணும்? Bharatiya Nyaya Sanhita, Nagarik Suraksha Sanhita and Bharatiya Sakshya Adhiniyam, இதை படிக்கணும் அவன். எப்படி இந்த கவர்மெண்ட் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போகுது? ஜூலை 1ஆம் தேதியிலேருந்து இம்ப்ளிமெண்ட் ஆகணுங்க. எவனுமே இதை பேச மாட்டேன்றான். ஏன்னா இப்போ எலெக்ஷன் ரிசல்ட் வந்து எவன் தோத்தான் எவன் ஜெயிச்சான்றதில் இருக்காங்க. தோத்ததை எதிர்கட்சிகளால் ஜீரணிக்க முடியல, ஆளுங்கட்சியால் மெஜாரிட்டி போயிடுச்சுன்ற அந்த யதார்த்தத்தை அவனால் ஜீரணிக்க முடியல. ஸோ 2 பேருமே வந்து நெளிஞ்சுன்னு தான் இருக்கானுங்க, both ruling and opposition. BJP எப்படியும் ஆட்சியை தக்க வச்சுக்கிச்சு, கன்சல்டேட் பண்ணிகிட்டே போகிறான். ஒவ்வொரு நாளும் பிஜேபி கன்சல்டேட் பண்ணிகிட்டே போகிறான். ஏன்னா மோடி பதவி ஏற்றாது, அதுக்கப்புறம் மந்திரிகள் பதவி ஏற்றுது, அப்புறம் இலாக்காக்கள் ஒதுக்கீடு செஞ்சுது. இன்றைக்கி நாயுடு பதவி ஏற்றுக்கிறாரு, நேற்று ஒரிசால பதவி ஏற்றுட்டாங்க. இதெல்லாம் ஆளுங்கட்சிக்கு வந்து சாதகமான சூழ்நிலை மெல்ல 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 அந்த அட்மாஸ்பியர் வந்துக்கிட்டே இருக்குது.
பார்லிமெண்ட்டு ஜூலை 1 24, இந்த மாதம் 24 கூடுது. ஸ்பீக்கர் எலெக்ஷன் இருக்கும். பதவி ஏற்றுட்டு ஸ்பீக்கர் எலெக்ஷன் வச்சுட்டு முடிச்சிடுவாங்க. ஜூலை 1ஆம் தேதியிலேருந்து இதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுற கவர்மெண்ட்டோட மிகப்பெரிய சேலஞ்ச் இப்போ இது. ஜூலை 1ஆம் தேதி உன்னால் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா? ஏன்னா ஏகப்பட்ட ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. இப்போ நான் சொன்னதை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். 160 வருஷமாக இருந்தது. லா படிச்சுட்டு வந்த பையன் இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் இருக்கார். அவர் 40 வருஷமாக இந்த ஃபீல்டில் இருப்பார். சந்திரசூடு 25 வருஷத்தில் லாயர் ஆகிட்டு இப்போ 65 வயசு இந்த வருஷம் அவருக்கு அக்டோபரில் ரிட்டையர் ஆகிறாரு. 40 வருஷமாக அவர் படித்தது எல்லாத்தையும் இந்த 3 மாதத்துக்கு அவர் ரீலேர்ன் பண்ணணும்.
இதில் இன்னொன்று, ஒரே நாளில் 2 வழக்கு வருது, ஒன்று பழைய எஃப்ஐஆர்னா அதுக்கு ஒரே கிரைமுக்கு 2 செக்ஷனை சொல்லி வாதாடணும்.
எக்ஸாக்ட்லி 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 ரொம்ப அழகாக சொன்னீங்க. ஒரே நாளில் 30 கேஸ், உதாரணத்துக்கு 30 கேஸ் வருது. 25 கேஸு பழைய கேஸு, பழைய IPC, CrPC, evidence act. புதுசாக இருக்க 5 கேஸ் வந்து Bharatiya Sanhita, Bharatiya Nyaya Sanhita 2023, Nagarik Suraksha Sanhita 23, Bharatiya Sakshya Adhiniyam 2023. எப்பேற்பட்ட ஒரு வார்த்தைகளே இல்லை. எப்பேற்பட்ட ஒரு படு பயங்கரமான அரசியல் கட்சியிடம் நாம் நாட்டை மூன்றாவது முறையாக ஆள்வதற்கு கொடுத்திருக்கிறோம் என்று நினைத்து பார்த்தால் நடுக்கமாகத்தான் இருக்கிறது. அதாவது வந்து இவர்கள் ஒரு விதத்தில் இவர்கள் மனித குலத்தின் விரோதிகள். இவர்கள் இவ்வளவு தூரம் வந்து 160 வருஷமாக இருக்க சட்டங்களுக்கு மாற்றா பார்லிமெண்ட்டில் டிஸ்கஷனே இல்லாமல் 165 எம்பிஸை தூக்கி வெளியில் போட்டுட்டு ஒரு சட்டத்தை நிறைவேற்றிட்டு இன்றைக்கி வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறேன்னா யோசிச்சு பாருங்கள். 5 கோடி வழக்குகள் இந்தியாவில் தேங்கி இருக்கு. 5 கோடி வழக்குகள் தேங்கி இருக்கு. இந்த கட்டத்தில் இந்த மாதிரியான மாற்றங்கள் எவ்வளவு பாரதூரமான விளைவுகளை ஏற்படுது. ரெண்டாவது, இது என்ன மொழி? Indian evidence act, Indian penal code, Indian CrPC எல்லாருக்கும் தெரியும். நீ ஹிந்தி மொழியில் கொண்டு வந்து வைக்கிற இது வார்த்தையை ஒவ்வொரு தடவையும் நான் இப்போ படித்து படித்து பார்த்து பார்த்து படிக்கிறேன். இத்தனைக்கு எனக்கு ஓரளவு ஹிந்திக்கு தெரியும், நானே பார்த்து பார்த்து தான் படிக்கிறேன். இப்போ ஹிந்தி பேசாத மாநிலங்களில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள், நீதிபதிகள் என்ன செய்வாங்க? அவங்களுக்கு எப்படி மனசில் இது பதியும்? மொழி இது எப்பேற்பட்ட மொழி திணிப்புங்க இது. இப்படி தானுங்க சோவியத் யூனியன் உடஞ்சது, யூகோஸ்லாவியா உடஞ்சுது. மிக கடுமையான நெருக்கடியை நோக்கி நரேந்திர மோடியும் அவருடைய கூட்டாளிகளும் இந்தியாவை இன்று உந்தி தள்ளி கொண்டிருக்கிறார்கள். இது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். இது அப்பட்டமான மொழி திணிப்பு, பிராந்திய உணர்வுகளின் மீதான கொடும் தாக்குதல். அது ரெண்டையும் தாண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து 160 வருஷமாக இருக்க சிஸ்டத்தை ஒரு நாளில் கொண்டு வந்து நீ மாற்றணும்னு பார்க்குற. எல்லாத்தையும் ரீலேர்ன் பண்ணின்னு இருப்பானா உட்காந்து? ரிமெம்பர், இந்த அத்தனை மாற்றங்களும் எந்த டிஸ்கஷனும் இல்லாமல் நிறைவேறிருக்கு.
ஆகவே மோடி அரசோட மிகப்பெரிய சவாலாக ஜூலை முதல் வாரத்தில் இந்த இந்தியன் ஜுடிஷியல் சிஸ்டத்தில், இந்திய நீதித்துறையில் ஏற்பட போகிற, ஏற்படுத்த மோடி அரசு ஏற்கனவே உத்தேசித்திருக்கிற இந்த மாற்றங்கள் மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை அரசுக்கு ஏற்படுத்தும். ஏன்னா கண்டிப்பாக எதிர்கட்சிகள் இதை கையில் எடுப்பாங்க, மக்கள் மத்தியில் கொந்தளிப்பு ஏற்படும், வழக்கறிஞர்கள் மத்தியில் கொந்தளிப்பு ஏற்படும். நிச்சயமாக யாராவது உச்சநீதிமன்றத்தை நாடி இது ஸ்டே தான் வாங்கணும். இல்லைன்னா இது எப்படி நீங்கள் சிஸ்டத்தை எப்படி காப்பாற்றுவீங்க? போய் பாருங்கள், ஒவ்வொரு நீதிமன்றங்களையும் ஒவ்வொரு நாளும் எவ்வளோ வழக்குகள் வந்து தேங்கி நிற்கிது. இதில் என்னென்னா, நீங்கள் வந்து தவறாக செக்ஷன்ஸை போட்டிங்கன்னா, நான் சொன்னேன்ல கோவை செல்வராஜேஷ், கொலாப்ஸ் ஆகிடுங்க கேஸை. குற்றவாளிகளுக்கு இன்னும் கொண்டாட்டம். ஏன்னா கிரிமினல்ஸ் வந்து எப்பயுமே சட்டத்தில் இருக்க ஓட்டையை வந்து பிரமாதமாக பயன்படுத்துவான். அப்போ 5 கோடி வழக்குகள் தேங்கி இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் இத்தகைய மாற்றங்கள் என்ன மாதிரியான பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும்? இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சிருந்தனா கண்டிப்பாக இந்த சட்டங்களை வந்து அமல்படுத்துவதை காலவரையின்றி ஒத்தி இருக்கிறோம்னு சொல்லியிருப்பாங்க. இவங்க அடம் பிடிப்பாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் யாராவது ஸ்டே வாங்கினாங்கன்னா தான் உண்டு. பட் அந்த ஸ்டேவும் 3 மாதம் 6 மாதத்தில் வெக்கேட் ஆச்சுன்னா இதை அட் சம் பாயிண்ட் வழக்கறிஞர்கள் இதுக்கு தங்களை இசைந்து போக செய்யணும்னா மாற்றங்கள் வழக்கறிஞர்கள்ட்ட மட்டும் இல்லை, வழக்கறிஞர்கள், நீதிபதிகள், போலீஸ்காரர்கள், சட்ட மாணவர்கள், சிவில் சமூகம் அத்தனை பேர்கிட்டையும் வரணும். இது
இப்போ த்ரூ அவுட் இந்தியா லா சிலபஸே மாற்றணும் இல்லை நீங்கள்?
எல்லாத்தையும் மாற்றணும் சார். சரியான வார்த்தை. த்ரூ அவுட் the country லா சிலபஸை மாற்றணும். சட்டம் படிக்கிற மாணவன் இப்போ 5th இயரில் இருக்க பையன் கடந்த 4 வருஷமாக அவன் படித்ததுலேருந்து தலைகீழ படிக்கணும். 4வது வருஷம் படிக்கிற பையன் 3 வருஷம் படிச்சது தலைகீழ படிக்கணும். 3வது வருஷம் படிக்கணும், 2 வருஷம் படிச்சது தலைகீழ படிக்கணும். Take police stations. Police ஸ்டேஷனில் உங்களுக்கு வந்து இப்போ ஒரு வழக்கறிஞர்களுக்கு இருக்கிறத விட போலீஸுக்கான சட்ட அறிவு என்பது குறைவு. என்ன செக்ஷனில் அவன் போடும்? அதாவது வந்து முந்திலாம் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி சட்டங்களை வந்து டைல்யூட் பண்ணலாம். இப்போ பை டிஃபால்ட் இக்னரன்ஸால் கொடுங்குற்றங்களுக்கு சாதாரண செக்ஷன்லையும், சாதாரண செக்ஷன்களுக்கு கொடுங்குற்றங்களுக்கான செக்ஷன்லையும் போலீஸ் வந்து தங்களை அறியாமலே எஃப்ஐஆர் போடக்கூடிய ஆபத்துகள் இருக்குது. And remember, FIR is the basic document. Supreme court வரைக்கும் உன்னோட எஃப்ஐஆரில் ஃபால்ட் இருந்ததுன்னா நீ தப்பிச்சிடலாம். ஆனால் நீ தப்பே பண்ணாமல் சுப்ரீம் கோர்ட்டில் உனக்கு எதிராக எஃப்ஐஆரில் பதிவுகள் இருந்ததுன்னா நீ சுப்ரீம் கோர்ட்டில் போய் தண்டிக்கப்படவும் செய்யலாம். FIR is the basic document in a criminal jurisprudence system, in a fight in the law, in a court battle. அதான் சொன்னேன் நான் இவரோட கேஸில், கோவி செல்வராஜ் கேஸில் எஃப்ஐஆர் 2 பேப்பர் பிரித்து எடுத்துகிட்டு போயிட்டானுங்க. ஸ்டேஷனை மூடினானுங்க. மூடும்போது ஐயோ கேஸ் போடணுமேன்னு அந்த எஃப்ஐஆர் பிரித்து எடுத்துகிட்டு போயிட்டான். 2 பக்கத்துக்குள்ள எழுத முடியல. இன்னும் 4 பேப்பர் அங்கங்கேருந்து பிக்கிறான் மித்த போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து. அந்த நம்பர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, மாட்டிக்கினான். கிழமை கோர்ட்டில் எல்லாருக்கும் கேபிட்டல் பனிஷ்மெண்ட்டு, ஹை கோர்ட்டில் ரிவர்ஸ்டுங்க, எல்லாரும் விடுதலை இந்த கிரவுண்ட்ஸில். இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் பெண்டிங்கில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஜஸ்ட் ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். அதுவும் 5 கோடி வழக்குகள் தேங்கி இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் மோடி அரசு எத்தகையதொரு படுபாதகமான செயலை செய்திருக்கிறது, செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் நன்கு புரிந்து கொள்ளலாம்.
பார்ப்போம் சார். இதனுடைய இந்த கண்டினியூட்டி அப்படிங்கிறது பல செய்திகளை சொல்லியிருக்கிறது. பல ப்ரெடிக்ஷன்ஸ், அசம்லேஷன்ஸை தாண்டி மோடி வேறு விதமாக தன்னை ப்ரொஜெக்ட் செய்ய தொடங்கி இருக்கிறார். நீங்கள் குறிப்பிட்டதை போல அவருடைய கடந்த 10 ஆண்டுகளை விட இன்னும் வேகமாக போய் தான் குறைந்த எண்ணிக்கையில் வென்றிருந்தாலும் தன்னுடைய செயல்பாடுகள் எந்த மாற்றமும் இல்லை என்று நிரூபிப்பதற்காகவே அவர் ஓடுவதற்கான ஸ்பேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. நம்ம இந்த சட்டங்கள் அது எந்த அளவுக்கு ஒரு பெரிய டிராஸ்டிக் இம்பேக்டை பொது சமூகத்தினுடைய செயல்பாடுகளில் ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறதையும் விரிவாக பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.